ஏ ஐ இன்று அனைத்து துறையிலும் வந்துள்ள நிலையில், இதை எப்படி சிறப்பாக பயன்படுத்த வேண்டும் என்பதில் தான் அதிகப்படியான கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கோல்ட்மேன் சாக்ஸ் காபி பிரேக் செல்லாத,லீவ் கேட்காத,அதிக போனஸ் கேட்காத ஏ ஐ சக்தி கொண்ட சாப்ட்வேர் டெவலப்பர் டெவின் டெவன் அறிமுகமாகியுள்ளது. டெவின் அறிமுகம் கார்ப்பரேட் துறையில் இருக்கும் ஒயிட் காலர் வேலைவாய்ப்புகளுக்கு பெரும் தலைவலியாக மாறும் என கூறப்படுகிறது. டெவின் ஒரு ஏ ஐ சக்தி கொண்ட சாப்ட்வேர் டெவலப்பர், ஒரு மனிதரைப் போலவே துல்லியமாக கோடிங் செய்ய முடியும் என்று கோல்ட்மன் சாக்ஸ் தெரிவிக்கிறது. கோல்ட்மேன் சாக்ஸ் அன் தலைமை தகவல் அதிகாரியான மார்கோ அர்ஜென்டி மாகோ ஆஜென்டி கூறுகையில், டெவின் முழு end to end end to end coding பணிகளை செய்யும் திறன் கொண்டதால், ஊழியர்களின் உற்பத்தித்திறன் முந்தைய ஏ ஐ கருவிகளை விட மூன்று முதல் நான்கு மடங்கு அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என தெரிவித்தார். டெவன் குறித்து மார்கோ அர்ஜென்டி சிஎன்பிசிக்கு அளித்த பேட்டியில், டெவின் இனி எங்கள் நிறுவனத்தின் புதிய ஊழியராக விளங்கும். டெவின் இந்நிறுவனத்தில் இருக்கும் சாப்ட்வேர் டெவலப்பர்கள் போலவே பணிகளை ஏற்று செய்யத் தொடங்கும் என்று கூறினார். டெவினின் வெற்றி ஏ ஐ மற்றும் மனிதர்கள் ஒன்றிணைந்த நிறுவனத்தில் ஹைப்ரிட் ஒர்க்ஃபோர்ஸ் ஹைபிரிட் ஒர்க்ஃபோர்ஸ் உருவாகும் முதல் படியாக இருக்கும் சந்தை வல்லனர்கள் தெரிவித்துள்ளனர். இதேபோல் டெவினின் வெற்றி பல நிறுவனங்களில் ஆண்டுக்கு ஒரு லட்சத்து எண்பதாயிரம் டாலர் சம்பளம் பெறும் ஒரு சாப்ட்வேர் டெவலப்பர்களை நியமிக்க வேண்டிய அவசியத்தை நீக்கும். புதிய வேலைவாய்ப்புகள் மற்றும் ஆபத்து. கோல்ட்மன் சாக்ஸ் டெவன் ஐ அறிமுகம் செய்த உடன் டெக் ஊழியர்களை நியமிப்பதை நிறுத்தி விட்டதா என்றால் இல்லை. இன்னும் உலகெங்கிலும் பல பணிகளுக்கு ஊழியர்களை பணியில் சேர்த்து கொண்டு தான் வருகிறது. சொல்லப்போனால் நியூயார்க்கில் சில பணிகளுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சத்து பதினைந்து ஆயிரம் டாலர் முதல் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் டாலர் வரையிலான சம்பளத்தில் பணியில் சேர்க்கின்றனர். ஏஐ தளமான அன்த்ராபிக் நிறுவனத்தின் சிஇஓ டேரியோ அமோடி டாரியோ அமோடி கூறுகையில், ஐந்து ஆண்டுகளுக்குள் ஏஐ அனைத்து ஆரம்ப நிலை ஒயிட் காலர் வேலைகளில் ஐம்பது சதவீதத்தை நீக்கிவிடும் என்று கணித்துள்ளார். இந்த மாற்றம் தொழில்நுட்ப உலகில் ஒரு பெரிய புரட்சியாக பார்க்கப்பட்டாலும் டெக் துறையில் பணியாற்றும் மக்களுக்கு புதிய பயத்தை கொடுத்துள்ளது என்று தான் சொல்ல வேண்டும். கோல்ட்மேன் சாக்ஸ் மட்டும் தான் இத்தகைய ஏஐ மென்பொருளை அறிமுகம் செய்கிறதா என்றால் இல்லை. சாட் ஜிபிடி ஏஜென்ட் அறிமுகம். அனைத்து நிறுவனங்களும் இத்தகைய ஏஐ டெவலப்பர்களை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஓபன்ஏஐ நேற்று ஏஐ ஏஜென்ட்ஸ் ஐ அதிகாரப்பூர்வமாக அறிமுகம் செய்துள்ளது. இது ஒரு வேலையை படிப்படியாக செய்யும் திறன் கொண்டது மட்டும் அல்லாமல் இதில் டீப் ரிசர்ச் மற்றும் ஆப்ரேட்டர் திறனும் கொண்டு இருக்கும் காரணத்தால் கடினமான சேவையை கூட எளிதில் முடிக்கும் திறன் கொண்டதாக இருக்கும். ஒருபக்கம் நிறுவனங்கள் தனிப்பட்ட முறையில் உருவாக்கும் டெவன், மறுபக்கம் அனைத்து நிறுவனங்களும் பயன்படுத்தும் வகையில் அறிமுகம் செய்யப்பட்ட சாட் ஜிபிடி ஏஜென்ட் என ஏஐ அனைத்து இடத்திலும் வர துவங்கியுள்ளது. இதனால் அதிக சம்பளத்தில் வேலைவாய்ப்புகள் இனி மெல்ல மெல்ல குறைய துவங்கும்.